Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் என் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விநாயகர் ரொம்ப பிடிச்சமான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இந்த மூணும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அது வந்து ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விடவே கொஞ்சம் சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி நல்லா கொதிக்க காய வச்சு எடுத்துட்டு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து கை வச்சு நம்ம கலந்து விட முடியாது இல்லைங்களா, அதனால சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தண்ணி பதத்துலேயும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்து இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கும் நெய் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, வேர்க்கடலை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பூர்ணம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கலர் மாறாத மாதிரி பார்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை துருவி உள்ளே சேர்த்துக்கலாங்க. வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. லைட்டாக ஆறட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, கீழே ஒரு இலை போட்டு லைட்டாக நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸில் ரெடி பண்ணுறதுனால ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக வச்சு தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப போட்டு லேசாக தட்டக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான சைஸ். இந்த சைஸில் ரெடி பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், ஆல்ரெடி நம்ம தேங்காய் துருவெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடு வச்சு இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா அந்த ஷேப்பில் கரெக்டாக வருங்க. உங்கள் வீட்டில் வந்து அச்செல்லாம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் டிசைன் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் அப்படியே ப்ளைனாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. குட்டி பசங்களுக்குலாம் சின்ன சின்னதாக அச்சில் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட கடைகள்லேயே இப்போ ஃப்ரீயாக தராங்க இல்லைங்களா, அதில் வாங்கி லைட்டாக ஆயிலோ நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் அந்த அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ குட்டி பசங்களுக்கு தேவையான அளவு ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம கைகளையே ஃபஸ்ட் ரெடி பண்ணி இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக டைம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த டிப்பில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓரங்கள் ஃபுல்லாக அரிசி மாவு வச்சு லைட்டாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் கொஞ்சமாக உள்ளே வச்சிடலாங்க. வச்சுட்டு மேலே அரிசி மாவு போட்டு நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுறலாங்க. அவ்வளோதான்.
நான் வந்து சின்ன அச்சாக வாங்கியிருக்கேங்க. இதை விட பெரிய சைஸில் கூட கடைகளில் இருக்கும், நீங்கள் கேட்டு கூட வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃப்ரீயாக டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸாக உருண்டை பிடிச்சி நான் ஆல்ரெடி ரெடி பண்ண இல்லைங்களா ஃபஸ்ட்டு, அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே நான் வாழை இலை வச்சுருக்கேங்க. வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக உள்ளே வச்சிடலாம். இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் அதே மாதிரி சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.